உத்தியோகபூர்வமான முதல் தேர்தல் முடிவு வெளியாகி இருக்கிறது. அனுர பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாலை ஐந்து மணிக்கு வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக தபால் மூல வாக்கு எண்ணப்படும் பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து உத்தியோகபூர்வமாக காலி மாவட்டத்திலிருந்து தற்பொழுது தபால் மூல முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் என்பிபி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இதனை வீதத்தில் பார்க்கின்ற போது எழுபத்தி ஒன்பது தசம் சைபர் எட்டு வீதம். அதனைத் தொடர்ந்து எஸ் ஏவி அதாவது சஜித் தலைமையிலான அணி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றது. வீதத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது எட்டு தசம் அறுபத்தி மூன்று வீதமாக பதிவாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ரணில் தலைமையிலான என் டி எஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இது வீதத்தில் பார்க்கின்ற போது நாலு தசம் எண்பத்தி ஒன்றாக பதிவாகி இருக்கின்றது. அதே போல பொதுஜன பெரமுன எஸ் எல் பி பி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. வீதத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது நாலு தசம் ஐம்பத்தி இரண்டு வீதத்தை பெற்றிருக்கின்றது. தற்பொழுது முதல் வெற்றியை அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. முதல் முடிவே பெரும் வெற்றியை கொடுத்திருக்கின்றது. தொடர்ந்து அவர்கள் இந்த நாடாளுமன்றத்திலே பெரும்பான்மையை பெறுவார்களா இல்லையா என்பது தொடர்பாக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நாளை மாலைக்குள் அனைத்து விதமான உத்தியோகபூர்வமான முடிவுகளும் வெளியாகிவிடும். தற்பொழுது தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தற்பொழுது முதலாவதாக காலி மாவட்டத்தின் உத்தியோகபூர்வமான தபால் மூல வாக்களிப்பு வெளியானது. அதைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பாக முழுமையான தகவல்களை உடனுக்குடன் தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.